அப்பா வந்து எனக்கு மாமா ஆக வேணும்.
மாமா வேணும்.
ஆனா இதெல்லாம் சரியா சொல்லி முடிச்சிட்டு எங்க அப்பா தான் உங்க அம்மா ரொம்ப நாளா வச்சிருந்தாருன்னு சொல்றீங்களே, மக்கள் பாக்குறவங்க தவறு நினைக்க மாட்டாங்களா?
சத்தியமாங்க. அவங்க எதுக்கு தவறா நினைக்கிறாங்க? சத்தியமா சொல்றேன், உங்க அப்பா தான் எங்க அம்மா எல்லாம் ரொம்ப நல்லா வச்சிருந்தாரு.
ஆடா ஆண்டவரே.
நீங்க எனக்கு மாமா மையன், நான் உங்களுக்கு ஐத்த மையன்.
சரி, ஆமா.
உங்க அப்பா தான் எங்க அம்மா எல்லாம் ரொம்ப நல்லா வச்சிருந்தாரு.
ஏய், உறவு முறை மாறி போங்க.
ஐயோ, நீ ஏன் அப்படி நினைக்கிற?
இவருக்கு என்ன, இவரை எப்படி என்ன எடுத்துக்கிறது?
தங்கச்சிங்கிற பாதுகாப்புல வச்சிருந்தாரு.
ஓ, பாதுகாப்பா சொல்றீங்களா? இப்படி விளக்கமா சொல்லுங்க ஐயா.
ஏன் மச்சான், நீங்க நெசமாவே மானத்தையும் தேடி வந்தீங்களா?
சொல்லு மச்சான். மான் தான் தேடி வரல, மானி ஏரியால ஒரு மண்ணாங்கண்ணி தேடி வரல, தங்கச்சி தேடி வந்தேன்.
இந்த அடிமடியில கை வைக்கிறீல்ல?
அடிமடியிலையா? இன்னும் வைக்கவே இல்லைங்க, இனிமேதான் வைக்கலான்னு பாக்குறேன். எங்க வைக்க விட மாட்டேங்கிறீங்களே.
இப்ப மட்டும் நம்ம வேகமா நீங்க தங்கச்சி தேடி வந்திருக்கிறீல்ல, என் தங்கச்சி வயசுக்கு வந்திருக்கும் போது சொல்லி விட்டேன்னா ஏன் குச்சி கட்ட வரல?
ஆமாங்க. யார்கிட்ட சொல்லி விட்டீங்க?
நன்னே மூத்த வந்துட்டா
மூத்தவன் சொல்லிட்டு அவன் வந்து என்ன சொன்னான், தகவல் கொடுத்தானா? அவன் எங்க தண்ணியை போட்டு எங்க தாண்டி இருந்தானா?
வரலையாப்பா? என்கிட்ட தண்ணியை போட்டு நான் அப்படித்தான் மச்சான் அப்ப நினைச்சேன். நீங்க வர்றதுக்கு நேரம் ஆகவுமே நான் என்ன பண்ணிட்டு குச்சை நானே கட்டிட்டேன்.
குச்சம் மட்டும் தானே கட்டினீங்க.
அதே மாதிரிதான் இப்ப என் தங்கச்சி நீங்க தேடி வர்றதுக்கு லேட் ஆயிருந்துச்சுன்னு வையி.
அதே மாதிரி லேட் ஆயிடுச்சுன்னா
ஏன் அப்படி அவசரப்பட்டு கேட்கிற?
இல்லைங்க, வயசு வர்றதுக்கு சொல்லி கொடுத்தா ஆள் வரல, நேரம் ஆயிருச்சு அப்படிங்கறனால நீங்க குச்சி கட்டிட்டீங்க, நியாயமான விஷயம்.
நான் குச்சி கட்டினேன். ஆமா,
அதே மாதிரி திருமணத்துக்கு பருவத்தோட நிக்குது, இன்னும் ஆள் வரலையே, வந்தா பாப்போம், இல்லைன்னா ஆயிருந்தால் எதுக்கு இருக்கிறீங்க?
நீங்க வர்றதுக்கு காலதாமதம் ஆயிருந்துச்சுன்னு வைங்க, நான் எதுக்கு இருக்குது?
நீங்க திருமணம் பண்ணிக்கலாம்னு பாக்குறீங்களா?
ஐயா, என்ன முறகட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்கிற?
இல்ல நீங்க அப்படிதானே பேசுறீங்க,
இல்ல மச்சான், உங்களை தேடி நானே வந்திருப்பேன்னு சொல்ல வரேன்.
அப்படி சொல்ல வரீங்களா? இந்த மச்சானை காணமே, பெண்ணை போய் கொடுக்கணுமே அப்படிங்கறதுக்காக மச்சான் தேடி வந்திருப்பீங்க. சிறப்பு சிறப்பு. நான் தாங்க தவறா.
சரி மச்சான், எவ்வளவு சீக்கிரம் என் தங்கச்சி நீங்க கல்யாணம் பண்ணிட்டு போறீங்களோ அவ்வளவு சீக்கிரம் உங்க தங்கச்சியை நான் கல்யாணம் பண்ணிக்கிடுவேன்.
சரி, ஏன் தங்கச்சியவா? எனக்கு தங்கச்சியே கிடையாதுங்க.
இருக்குதுங்க,
இல்ல கேக்குறேன், இல்ல எனக்கு தங்கச்சியே கிடையாது.
இருக்குதுங்க.
இல்ல கிடையாது.
நீங்க கல்யாணம் பண்ணிக்க போறது எனக்கு என்ன வேணும்?
நான் கல்யாணம் பண்ணிக்க போறது உங்களுக்கு தங்கச்சி.
தங்கச்சி வேணும். அப்ப நான் கல்யாணம் பண்ணிக்க போறது உங்களுக்கு என்ன வேணும்?
ஆமா, நீங்க கல்யாணம் பண்ண போறது எனக்கு வேணாங்க. நீங்க கல்யாணம் பண்ண போறது எனக்கு எதுக்கு?
நான் கல்யாணம் பண்ண போறது உனக்கு நான் கொடுக்க நான் சொன்னேன்,
இல்ல, நீங்க கல்யாணம் பண்ண போற பொண்ணு எனக்கு வேண்டான்ட்டேன்.
வேண்டாம்னு தான் சொல்றேன்.
சரி,
நீங்க கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணோட முறை எனக்கு தங்கச்சி வேணும்.
உண்மைதான்.
நான் கல்யாணம் பண்ணிக்கிறோட பொண்ணோட முறை உங்களுக்கு தங்கச்சி வேணுமா இல்லையா?
ஓ, உறவு முறையில கேக்குறீங்களா? ஒரு வழியா வச்சுக்கலாம்.
என்ன ஒரு வழியா வச்சுக்கலாம்னா இல்லைனாக்கா வப்பாட்டி வச்சுக்கிறீங்களோ?
அப்படிலாம் சரி, அந்த மாதிரி இடத்துக்குலாம் போகவே மாட்டேங்க. சரி, உங்க மனசுக்கு நிறையவே வச்சுக்கிறேனே, தங்கச்சியா வச்சுக்கிறேன், ஏத்துக்கிறேன்.
சரி மச்சான், நீங்க தாக்கல உள்ள விடுங்க, எது வருதோ போட்டுக்கிட்டு அமுக்குங்க.
சரி, எது வருதோ ஓட்டு அமுக்கிறதா? அப்படியா? சரி, விட்டுருவோமா? போவா போவா போவா. சிறப்பு. வழக்கு தப்பிய குரம் ஆண்களே ஒரு மண் வர கண்டீரோ நீங்களே. தப்பிய மான்களே புது மான்வர கண்டீரோ நீங்களே. வழக்கு தப்பிய குரம் ஆண்களே ஒரு மண் வர கண்டீரோ நீங்களே.
ஐயா மச்சான் பண்ணாரு, உங்க அப்பா என்ன சொன்னாரு?
ஐயா மச்சான் பண்ணாரு, உங்க அப்பா என்ன சொன்னாரு?
ஆடி பாடி வரவேற்பது குல பப்பு. ஓய் இல்ல, கொலாய் பண்பு இல்ல, குல பண்பு.
குழாய் பண்பா, குல பண்பு உண்மையிலுமே அருமையா இருக்கு. இன்னைக்கு தான் உண்மையான தெரிஞ்ச சந்திச்சிருக்கேன்.
என்னது ரொம்ப அருமையா இருக்குங்க.
அது அவர் எந்த மறைமுகமா பார்த்திருக்காரு.
ஏங்க நீங்க அப்படி பாக்குறீங்க?
உனக்கு வெட்ட வெளிச்சம் தெரியல, காமிக்கிறேன் பேசாம இரு.
அடுத்த கவலை யார் இருக்கிறா?
ஏன் தங்கச்சி, இது உங்க தங்கச்சிங்க.
இவர்கள் யார்? என் தங்கச்சியா?
ஆமா.
அப்படின்றால் நீங்க
ஏன் கொஞ்சம்
உங்களுடைய தங்கச்சி. அழைத்து வாருங்கள் பார்க்கலாம்.
இருக்கட்டும், முத முத சந்திச்சிருக்கிறோம், அதனால
உண்மையிலுமே இதை எதிர்பார்க்கவில்லை, எதிர்பாராம இன்னைக்கு அமைஞ்சது ரொம்ப சிறப்பு.
உண்மை தெரியும்.
ஆமா ஆமா, ரொம்ப நன்றி உங்களை சந்திச்சதெல்லாம்.
முத முத இன்னைக்கு சந்திச்சிருக்கல, நம்ம ரிஹர்சல்ல பார்த்தது. இன்னைக்கு சந்திச்சிருக்கோம்னா ரொம்ப எனக்கு ஒரு பெருமையா இருக்கு.
இந்த ஒரு பாக்கியத்தை கொடுத்த இந்த அமைப்பாளருக்கு அருமை சகோதரருக்கு தான் நன்றி சொல்லணும்.
அதனால இன்னைக்கு லேசில் விடுறேன். அடுத்த மேல சந்திச்ச அப்படின்னா உட்காந்து குத்த வைக்க விடல.
உட்கார்ந்து குத்திடுவோம், எல்லாம் உங்ககிட்ட இருந்து கத்திட்டு தானே.
ஆமா
அடுத்த காவல ஆள் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் பேசணும்.
இருக்கு தங்கச்சி
அழைத்து வாருங்கள் பார்க்கலாம், அழைத்து வாருங்கள் பார்க்கலாம்.
உட்காந்து இங்க உட்காந்து என்ன படுத்துக்கிட்டே குத்துவாப்ல.
வலிக்கன்னு அவருக்கு படுத்துக்கிட்டு
ஏப்பா அப்படி?
அப்படி பொசுக்கு பொசுக்குன்னு
சொல்லு.
தொக்கு பொடி வச்சிருக்கேன். சொக்க வச்சு எண்ணிக்கலாமா? அடவு வேலை ஆமா, நான் கேட்டுக்கிட்ட கேட்டுப்புட்டேன். ஆமா, கெட்டி கொஞ்சம் தள்ளி நில்லு மானே, இல்ல என்ன சொன்ன தானே. அட உள்ளதெல்லாம் சொல்லிவிட்டேன் நானே, அட ஊடதெல்லாம் கூடதெல்லாம் மானே, தொக்கு பொடி வச்சிருக்கேன் மாமா. நீதானே நெஞ்சத்துல என்னையும் நான் எழுதி வச்ச பூ போல என் மனச உன்னால ஆசையில மாத்தி வச்ச நாடகம்
ஏ.
மல்லிகைப்பூ உள்ள தனியாக நான் கொஞ்சம் தொந்தரவு பண்ண என நீங்க ஆசையில விட்டு அறியாத சின்ன பொண்ணு அச்சம் சொன்னா அறியாத
ஏ
அண்ணா என்ன
அத்தாச்சி, தங்கச்சி, நீ வேற ஓரமா பார்த்தான்ட்டு.
இருக்கிறியா? என்ன அழைத்த காரணங்கள்?
ஆமா, இந்த பிள்ளை நம்ம இடத்துக்கு இவர் வந்திருக்கிறார், வேடுவர்.
யாரு? வேடுவர், நம்ம இடத்தவர்.
ஆமா.
கூப்பிடுங்களை பார்க்கலாம். சரி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நம்ம அம்மனுக்கு எப்பவுமே கஞ்சி காய்ச்சி ஊத்துவோம்ல, கஞ்சி கூழெல்லாம் ஊத்தணும்.
ஆமா ஆமா, கஞ்சியாச்சி ஊத்தணும். ஆமா ஆமா.
ஊத்தியாச்சு.
ஓய், கஞ்சியாச்சி இதுல ஊத்த போறோம்.
இப்போ ஒரு கணக்கு எடுப்போம்.
குண்டா குண்டால சாமிக்கு.
சாமிக்கு சாமிக்கு ஊத்தணும்ல. சரி, கணக்கு எடுப்போமா?
ஆமா ஆமா,
1 2, உனக்கு 3.
எனக்கு 3.
பக்கத்துல என்ன ஒரு ஆள் கூடுது?
என்ன கூடுது? கூட வந்ததுனால கூடுது.
எதுக்காக கூட வந்திருக்குது?
எதுக்காக கூட வந்திருக்குது? எதுக்குத்தான் வந்திருக்கு?
எதுக்குதான்? எதுக்கு எதுக்கணும்?
எதுக்குத்தான் வந்திருக்காரா?
சரி, எதுக்காக எதுக்காக வந்திருக்காரு?
உங்களை எதிர்ப்பதற்கு.
இங்கெல்லாம் எதிர்க்க முடியாது சொல்லிருங்க, போ சொல்லிருங்க.
ஏட்டா அப்படி தங்கச்சி இப்படி பேசிட்டு இருந்தோம்னாக்க ஒரு வாரம் ஆகி போகும் நாடகம் முடிக்கிறதுக்கு. நீ பேசாம இரு.
சரி அண்ணா, அவர் எதை பிடிக்க வந்திருக்கிறாரு?
அவர் வந்து மானம் கட்டி வந்திருக்கிறாரு. இல்ல இல்ல, மானம் கேட்டு வந்திருக்கிறாரு.
சரி அண்ணே, மானமில்ல வசூல்.
ஏய், மானம் இல்ல மசிரம் இல்ல போயா.
நானும் வரேன்யா. ஏய்
ஐயோ,
என்னன்னா சொல்றாரு?
அந்த பூரா வந்துகிட்டே இருக்கிறாங்க.
சரி, மானம் இல்ல, அவர் மானை பார்க்கல ஒண்ணு பார்க்கல சொல்லிருங்க.
மானையும் பார்க்கலாம், ஒன்னையும் பார்க்கலாம். சொல்லுவேன்.
நீ வாட்டுக்கல.
மானங்கட்ட அண்ணே, மானங்கட்ட அண்ணே.
தங்கச்சி, நான் அப்படி மிரட்டிக்கிட்டு இருக்கிறேன். நம்மளை பார்த்தா பயப்படணுமா இல்லையா?
இப்போ உங்களை பார்த்தா யாருமே பயப்படாம இருக்க மாட்டாங்க.
ஐயோ, சின்ன பிள்ளைக்காரன் தூங்கினவளை எழுப்பிட்டுறாதே பூச்சாண்டி நினைச்சு பயத்து பேசாம தூங்க வச்சிருங்க. பயந்து பயந்து.
சரி அண்ணா, அவர் வந்து சரி நீங்க அண்ணே உங்ககிட்ட அவரு சொல்ல மாட்டாரு, என்கிட்ட தான் பதில் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். சரி நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
தங்கச்சி, வேற ஒண்ணும் இல்லை தங்கச்சி, அவன் என்கிட்ட கேட்டாரு இந்த மாதிரி மான் வந்திருக்குன்னு கேட்டாரு.
ம்
நான் மானு வரலன்னு சொல்லிட்டேன்.
சரி,
இந்த பிள்ளைகிட்ட கேட்க இந்த பிள்ளையும் வரலன்னு சொல்லிருச்சு. அதனால என்ன பண்றாப்புலனாக்க இடத்தோட தலைவிட்ட நான் கேட்டுதான் பிடிக்கணும்னு ஒத்த கால நின்றுகிட்டு இருக்கிறாப்புல.
ஒத்த காலே இருக்கிறாரு. சரி
சென்று நல்லடக்கம் நடைபெறும் என்பதை ஆழ்ந்த
ஆழ்ந்த வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வருத்தத்தக்க இரங்கல் செய்தி மரண அறிவிப்பு.
ஊர்ல இப்பதான் டீ கொடுத்தாங்க, டிக்காசன் ஓவரா இருக்கு.
காலம் சென்ற மானா அருட்தந்தை அமல்ராஜ்
பால் பாக்கெட் உள்ள வச்சிருக்கேன்டா.
சபரியம்மாள் அம்மையார்.
ஏய்,
இருந்து விட்டார்.
அது காரி மாட்டு காப்பி ஆயிர போது, பேசாம போ நீ.
சரி அண்ணா, சொல்லிட்டீங்கல்ல, போயிட்டு வாங்க.
அப்ப போயிட்டு போயிட்டு வந்துட்டுமா?
அவர்கிட்ட இந்த தங்கச்சியை பத்தி பெருமையா சொல்லிட்டு போங்க.
மச்சான், தங்கச்சி வேற நின்று கேட்டுக்கிட்டு என்ன பண்றேன்னா, சொல்லி பாரு, கேட்கலன்னு வையே.
கேட்கலன்னா
நீ எதுக்கு மஞ்சள் கொண்டாந்து உள்ள விடுற? பேசிக்கிட்டு இருக்கனா இல்லையா? சொல்லி பாரு, அப்படி கேட்கலன்னு வையே. நீ என்ன பண்றனாக்கா லைட்டே எரிஞ்சாலும் பரவாயில்ல, மைச்சட்டுக்கார அமர்த்த சொல்லி பாரு, அமர்த்தலன்னு வச்சுக்க.
அமர்த்த மாட்டாரு.
அவர் அமர்த்தலன்னு நீ அமர்த்திருங்கிறேன். அந்த அளவுக்கு
நல்ல அண்ணையா, இப்படிதான் அண்ணன் இருக்கணும்.
அதுக்கு நான் போட்டு அமுக்க முடியுமா?
அது முடியாதுல்ல.
அதுக்காக தான் உனக்கு சொல்றேன்.
அமுக்கட்டுமா?
அப்படி ஒண்ணும் உனக்கு செல்ஃப் எடுக்கணும்னு வச்சுக்க.
ஏங்க
இல்லைங்க, நம்ம வந்த வண்டி அப்பப்ப செல்ஃப் எடுக்காம அவங்க ஊரே அப்படித்தான்.
எதுக்காக சிரிக்கிறாங்கன்னு தெரியலையே.
என் பொழப்பத்தை ஊரே சிரிப்பாத்த சிரிக்க நீ அதை இல்ல இல்ல உங்க பொழப்ப சொல்லக்கூடாது, என் பொழப்பத்தான் சொல்லணும். என் பொழப்பத்தை சிரிப்பா சிரிச்சிட்டு கிடக்குது. ஆமா, அப்படி வண்டி செல்ஃப் எடுக்கலாங்க, நீ எவ்வளோ பம்பு அடிச்சு விட்டுருங்க.
இதெல்லாம் வண்டி நான் கரெக்டா ஓட்டிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மாத்திரை கீத்திரை போட்டுக்கிறிய? இல்ல இல்ல, வேற ஒண்ணும் இல்ல, நீ பாக்குற வேலையை பாருங்க.
அப்படியா? ஏய் ஏய் அண்ணன் பொண்டாட்டி அரை பொண்டாட்டியா?
உனக்கு அண்ணன் பொண்டாட்டியா? தம்பி பொண்டாட்டி, தான் பொண்டாட்டி கூச்சாந்து விடுறாங்க.
அதுக்குன்னு ஏன் பொண்டாட்டி கேட்பியா நீ?
ஐயோ, எப்பா, என்னை பெத்த ஆத்தா மர்களே, போயிட்டு வரோம்டா. இல்ல, பக்கமெல்லாம் கரைச்சல் இறங்கிட்டா.
வருக வருக.